ஸ்கூலுக்கு போகணும் இன்னைக்கு. இத்தனை நாள் வீட்டில் இருந்தோண்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னு சொன்னா நான் எங்கோட்டு போகுக்கு? மடியாட்டிருக்கு. வீட்டில் இருக்கிறது என்ன பாரமாட்டு நினச்சி பள்ளிக்கு அடிச்சு வரட்ட பாக்கிறேன். பள்ளிக்கு போறான் இல்லை. என்ன?
அங்க என்ன முட்டை இட்டுட்டு இருக்கியா? நான் முட்டை பொரிச்சு முடிஞ்சு நீ என்ன முட்டை இட்டு தீர இல்லையா?
வாரம்மா, கக்கூஸ்ல எல்லாம் இருக்கு.
டேய், வண்டிக்காரன் இப்ப வருவாம்ல, வந்தா நீங்க உன்னை கக்கூஸ்ல இட்டு போக பச்சா.
வாரண்டி அம்மா, கக்கூஸ்ல இருக்கும் விളിச்சோண்டிருக்க.
கக்கூஸ்ல இருக்குதியா? அங்க ஒரு அனக்கம் இல்ல.
அனக்காமா? அம்மா, பீச்சு தொடு.
பீச்சுதா? நீ வெள்ளம் ஒண்ணும் மீட்டாத, நான் வாரேன். என்ன பீச்சில பாக்கணும்.
வேண்டாம், என்ன பீச்சில தீந்து. அம்மா, மழை நல்லா இருண்டு வருதுன்னு தோணுது கட்டியா.
நல்லா இருண்டு வருதா?
ஏன்டி உனக்கு?
என்ன வாயிலிருந்து நல்லா வருது. இன்னைக்கு நீ என்ன உருண்டு புரண்டாலும் இன்னைக்கு உன்னை பள்ளிக்கு அடிச்சு விரட்டியாதான்.
ஏன்?
ஏன் இத்தனை நாள் வீட்டுல கிடந்த இல்ல? என்னத்த துள்ளுனாலும் இப்படி வச்சாலும் பள்ளிக்கு போன இன்னைக்கு சொல்லியாச்சு. அந்த பய காட்டிய கூத்து எனக்கு என்னென்ன வேலை கிடக்குங்க புரிங்கிற
லீவ் வந்தராட்டானுவ யூடியூப்ல பல நியூஸ் எல்லாம் கிடக்குதா? அம்மா, நேரு ஸ்கூல் லீவ் விட்டுன்னு தோணுது, நியூஸ் லெட்டர் இருக்கு.
என்னல
ஓரிரு இடங்களில் கன மற்றும் மிக கனமழை இருக்கக்கூடும்.
ரமண ரிட்டையர்ட் ஆகி குப்பல ரிட்டையர்ட் ஆகக்குள்ள சமயம் ஆச்சு. நீ ரிட்டையர்ட் ஆன ரமணனுக்கு வேலை கொடுக்குறியா? தெரியாதா? கள்ள வேலை, கள்ள வேலை காட்டு வேலை, நீ கள்ள வேலை காட்டுவியா? கள்ள வேலை ஒருங்க போ.
அம்மா, ஒரு மாதிரி இருக்குது, காய்ச்சல் அடிச்சுன்னு தோணுது.
ஏம்பல ஒரு மாதிரியா இருக்கு. கேட்டா இது என்னத்த கக்கத்துல உள்ளே இடுக்கி வச்சுட்டு உனக்கு காய்ச்சல் வர இல்ல வராத?
வராது அம்மானி, வராது.
உனக்கு இதே உள்ளில தான் முட்டை பொரிச்சு தரேன்.
வேண்டாம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சுழந்து சுழந்து நிக்காத, பேக பிடி.
இது என்னத்த புதிய பேக்?
பேகு, புதிய பேகு.
இது பண்ணல பேக். இது இட்டுட்டு போன பையில என்ன சிரிப்பான?
அது என்னல பயிரோட பேகு, பெண்ணோட பேகு? எத்தனை பிள்ளைய பேக் இல்லாத இருக்குதுவா? உனக்கெல்லாம் ஒரு மஞ்ச பையிலையோ ஒரு கவர் கொட்டுக்குள்ளே புக்க நூத்தி கொண்டு தந்திருக்கணும். உனக்கு போதாத குறைக்கு நான் உறங்காத பைண்ட் வேற இட்டு இருக்கு லேபிள் ஒட்டி.
சரி, இது என்ன ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்க? பொண்ணுங்களுக்கு பார்பி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்க.
ஏன் அவனே கிளாஸ்ல பண்ணுவா இல்லையா?
இதுக்கு அவன என்ன சிரிச்சாலையா ஜெய்வனு?
சிரிச்சுனா அதுவா இருந்து படிச்ச இல்லையா? இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதுவா படிச்ச இல்லையா? என்ன வந்து வான் அடிச்ச சவுண்ட் கேக்கு, பஸ்கார மாறன்னு தோணுது. வால வா.
வந்தம்மா.
இந்த கிட்ட வந்தான் தோணுது, சவுண்ட் கேக்கு.
போட்டி அம்மா, சவுண்ட் கேக்கு வந்துன்னு தோணுது.
கிட்ட வந்தா, கிட்ட வந்தா.
கிட்ட இல்லட்டி அம்மா.
வந்தா.
நிக்கர்லோட்டி வந்து.
என்னல வந்து?
ஆய் வந்து.
12ஆம் கிளாஸ் படிச்சாலே இன்னும் நிக்கர்லோடி துறைய.
ஆண்டி அம்மா, 12ஆம் கிளாஸ் படிச்ச ஆய் போகிறதா?
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா.
தாத்தா தாத்தா தை தாத்தா வெட்டில நை மோந்து பார்த்தா ஆய்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.